வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய 6 மாதங்களுக்கு அதிக மழை நடப்பது உறுதி. தொடர்ந்து இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்து வருகிற நிலையில மேலும் துல்லியமாக மேலும் சில தகவல்களை இணைத்து அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். 2025 ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வட மாநில நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று குஜராத், மகாராஷ்டிரா நோக்கி திசை மாறி இருக்கிறது. இருந்தாலும் படிப்படியாக தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் மேலடுக்கிலே வருவதற்கு சாதகமாக சற்று வெப்பமடைந்த நீராவி காற்று மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டிலே கரையோர மாவட்டங்களிலே குவிவதற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. பகலில் கடும் வெப்பம் நிலவினாலும் இரவிலே இடிமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். பகலிலே சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழுகிற காரணத்தினாலே வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து கடலோரம் வரும் பொழுது குளிர்விக்கும் அமைப்பு போதுமான குளிர்விப்பு கொடுக்காமல் வெப்பத்தையே அதிகப்படுத்துகிறது. மழை மேகங்களை உண்டு பண்ணுவதில் போதுமான அளவு இருகாற்று இணைவில சதவிகிதத்தில் சாதகம் இல்லை. இருந்தாலும் இரவு வந்ததும் இருகாற்று இணைவிலே குளிர்ச்சித்தன்மை நீராவித்தன்மையில் மழை மேகங்களை இடிமழை மேகங்களை உருவாக்கும் வகையில் கண்டிப்பாக சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு 21ஆம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு, அதாவது இப்பொழுதே மாலையே தொடங்கியிருக்கும் மழை. கோயமுத்தூர் வடக்கு அன்னூரில் தூறல், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் லேசான நனைக்கும் மழை, அப்படியே சேலம் மாவட்டத்தில் மழை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா சேலத்திற்கும் ஆத்தூருக்கும் இடையே மழை, கல்வராயன் மலையில் மழை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை, இப்படி படிப்படியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்நாடக எல்லையோர பகுதியிலிருந்து நுழையக்கூடிய வெப்ப நீராவி, அதாவது மாலை வெப்பமடைந்து கிளம்பியது, இரவு வரை, நள்ளிரவு வரை, அதிகாலை வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் நோக்கி வந்து கிழக்கு காற்றின் சந்திப்பை பெற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது இடி மின்னலுடன்.
இந்த மழைப்பொழிவு முதலிலே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் தொடங்கும். நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூருக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகளுக்கு மழை உறுதியாக கொடுக்கும். தெற்கு டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு குறைவாக இருக்கும் பட்சத்தில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாவது கொடுக்கும். இடி முழக்கத்தை அதிகாலையில் நீங்கள் உணரலாம். டெல்டா பகுதிகளில், வட மாவட்டங்களில் இடி முழக்கத்துடன் நள்ளிரவு அதிகாலையில் நாளை பொழுது விடியும் வரையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். நாளை பொழுது விடியும் பொழுது மேகம் சூழ்ந்த வானிலையாக டெல்டாவிலும் வடகடலோரமும் இருக்கும். இன்றைக்கு தெளிவான வானமாக இருந்தது, ஆனால் நாளை மேகம் சூழ்ந்த வானமாக இருக்கும். இப்படித்தான் நாளை இரவும் சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை இரவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளேயும் கொஞ்சம் தீவிரமடையும் மழை, ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழையாக இருக்கும். இதே நிலையில் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடற்பகுதிகளிலையும் காற்று சுழற்சி உருவாகி தீவிரமடைந்து இந்த மாத 27ஆம் தேதிக்கு பிறகு நல்லதொரு மழைப்பொழிவை 3ஆம் தேதி வரை, செப்டம்பர் 3 வரை, 27லிருந்து 3 வரை ஒரு வாரத்திற்கு மாலை இரவு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக கொடுக்கும். அளவில் குறைவாக இருக்கும். அதாவது குறிப்பிட்ட இடங்களில் குவித்து கொட்டாமல் பரவலான ஒரு மழைப்பொழிவை இந்த மாதம் 27லிருந்து 3ஆம் தேதி வரை கொடுக்கும். ஆனால் அரை மணி நேரத்திற்கு மேல் இருக்காது. செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிறது மழை. அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் தொடங்கி கேரள எல்லையோரம் வரைக்கும் உறுதியாக மழைப்பொழிவு, நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை கொடுக்க போகிறது. 8ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலிலே வலிமையான நிகழ்வு உருவாக ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியோ அல்லது மத்திய பகுதியை நோக்கியோ அந்த வலுவான நிகழ்வு நகர தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் காற்று சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு தென்மேற்கு பருவமழையாக தென் மாநிலங்கள் முழுவதும் வலுத்த பலத்த மழைப்பொழிவை நிகழ்வு மழைப்பொழிவாக கொடுக்க நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி கடக்க தமிழ்நாட்டிலும் இணைப்பு சுழற்சியை, வளிமண்டல சுழற்சியை பெற்றுக்கொண்டு மாலை இரவு இடிமழைப்பொழிவை வலிமையாக கொடுக்கும். ஆக 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை கொடுக்கும் மழைப்பொழிவை காட்டிலும் 12ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு சற்று வலுவாக இருக்கும். செப்டம்பரில் அந்த நிகழ்வு நிச்சயமாக உறுதியாக இது எல்லாம் ஏன் உறுதியாக உறுதியாக என்று வரக்கூடிய நாட்களிலே அடித்துச் சொல்கிறேன் என்றால், வெப்ப உயர்வு இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளில் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறது. கடல் நீரோட்டம், குமரி கடல், இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், இலங்கைக்கு சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட வங்கக்கடல், இங்கே தான் அதிக வெப்பம் உயர்கிறது, நீரோட்டம் வலுப்பெறுகிறது. ஆகவே நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகமாக அந்த இடம் அமைவதும், இலங்கைக்கு நெருக்கமான இடத்துல உருவானாலே அது தெற்கு ஆந்திரா, மத்திய ஆந்திரா, ஆந்திராவை விட்டு வடக்கே போவதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். ஆக கண்டிப்பாக செப்டம்பர் நிகழ்வு அடுத்தடுத்து ஆந்திர பிரதேசம் கரையை கடப்பது உறுதி. அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரை மொத்தம் செப்டம்பரில் ஒன்றோ அல்லது இரண்டோ, அக்டோபரிலே உறுதியாக ஒன்றும், மொத்தம் குறைந்தபட்சம் 3 நிகழ்வுகள் இந்த செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை உருவாகி இருக்கிறது. அது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மத்திய பகுதி, தெற்கு பகுதி என்று ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக, கர்நாடகா வழியாக அரபிக்கடலுக்கு பயணித்து தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் உட்பட எங்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய செப்டம்பர் பின் அரைப்பகுதி, அக்டோபர் முன் அரைப்பகுதி அல்ல கண்டிப்பாக கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18ஆம் தேதி தொடங்கும். தொடங்கியதுமே நிகழ்வு தான். சார் என்ன சார் நிகழ்வு நிகழ்வுன்னு பயமுறுத்துறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதற்கு எல்லாமே அதிக ஆதாரம் நிறைய உருவாகிவிட்டது. இப்பொழுது பசிபிக் பெருங்கடலில் வலுவான நீரோட்டம், பசிபிக் பெருங்கடல், அதாவது பசிபிக் பெருங்கடல் வெப்ப உயர்வு, தென்சீன கடற்பகுதி வெப்ப உயர்வு, தாய்லாந்து வளைகுடா வெப்பம் உயர்வு, அதே அங்கிருந்து நிகழ்வுகள் தயாரித்து அனுப்பக்கூடிய பகுதி சாதகமாக இருக்கிறது. அதே போல் வங்கக்கடலின் தெற்கு பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி, தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி வெப்பம் உயர்வு, இவையெல்லாம் தமிழ்நாட்டிற்கே நிகழ்வுகளை ஏற்படுத்தும், கொண்டு வரும். அதிகபட்சமாக போனால் ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே செல்வதற்கு வாய்ப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே நிகழ்வுகள் உருவாகும் இடத்தை பொறுத்து தான் கடக்கும் இடம் தீர்மானிக்கப்படும். ஆகவே நிகழ்வுகள் உருவாகும் இடம் எப்பொழுதுமே தெற்கு மத்திய வங்கக்கடல், இலங்கையை ஒட்டிய வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு பகுதியை வங்கக்கடலில் தான் இருக்கும். தொடக்கத்தில் அக்டோபர் பிற்பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்திற்கு போனாலும் நவம்பரில் வட தமிழ்நாடு, நவம்பர் பிற்பகுதியில் வட தமிழ்நாடு மற்றும் மத்திய தமிழ்நாடு, டிசம்பர் முற்பகுதி மத்திய தமிழ்நாடு, டிசம்பர் பிற்பகுதி எல்லாமே மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிக்கு வந்தமையும். ஆகையினால தமிழ்நாட்டின் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்குமே சராசரிக்கு கூடுதல் மழை என்பதில் மாற்றம் இல்லை.
அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு என்பதில் மாற்றமில்லை. கண்டிப்பாக உள் மாவட்டங்களில் பெரிய அளவில் வெள்ளப்பெருக்குக்கு வாய்ப்பில்லை. வெள்ளம் அது அப்படி மழை நிறைய பொழிந்தாலும் ஆறுகள் வழியாக கடலோரம்தான் வரும். அதனால் உள்ளே மழை இருந்தாலும் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும். கடலோரம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்குமே நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வும் வலுவான மழைப்பொழிவை தரும். சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். வலுவான நிகழ்வும் உண்டு. இடைவெளியும் இருக்கும். மழைப்பொழிவு நாட்கள் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். இடைவெளி நாட்கள் மிக குறைவாக இருக்கும். இடைவெளி நாட்கள் மிக குறைவாக இருக்கும். மழைப்பொழிவு நாட்கள் நிறைந்து இருக்கும். ஆகவே ஒட்டுமொத்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வரை நிகழ்வுகள் காலமாக தெரிகிறது. கண்டிப்பாக இலங்கைக்கும் தென் தமிழ்நாட்டிற்கும் அது பிப்ரவரியிலையும் மழை இருக்கலாம். இலங்கைக்கு உறுதியாக பிப்ரவரியிலையும் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. கடந்த ஆண்டு பிப்ரவரியிலேயும் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது இலங்கையில். இலங்கையில் அணைகளை நிரப்பி அணை நீர் திறக்க தாழ்வான பகுதியெல்லாம் வெள்ளம் சூழ்ந்தது இலங்கையில். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரியிலையும் இலங்கைக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கு உறுதியாக ஜனவரி இறுதி வரை மழை இருக்குது. ஆக நிறைய மழை இருக்குது, வலுவான நிகழ்வு இருக்குது. சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும். இடைவெளி நாட்களும் இருக்கும். இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும். மழை நாட்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறது. நிறைய நாட்கள் மழை நாட்களாகத்தான் தெரிகிறது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டமும் தீவிரம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியும் தீவிரம் என்பதை உணர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.